வந்துருங்க. வந்து பார்த்து செக் பண்ணிருங்க.
ஹலோ, நான் பேசுறது கேக்குதா?
உருட்டு கட்டையா?
சொல்லுங்க.
உருட்டு கட்டையும் இல்ல, ஒண்ணும் இல்ல ப்ரோ.
அப்பா.
விளக்குமாறு எதுல விழும்? அடிதான் விழுகும் பிரதாப். இதுல என்ன சந்தேகம் உனக்கு?
ம்.
விளக்குமாறு இருக்கா? ஓ இருங்க, இது எங்க மாட்டிருக்குது?
ஐயய்ய!
ஓ, இங்க எங்கேங்க விளக்குமாறு இருக்கு? இது மேட்டு, காலுக்கு போடுற மேட்டு.
ராணி ஒரே சிரிப்பா இருக்கு.
இது எங்க போய் விளக்குமாறு இருக்கு? விளக்குமாறே இங்க இல்ல.
இதுக்கு பேரு லைவான்னு கேக்குறாங்க. ஐயோ! இதுக்கு பேரு
இதுக்கு தான் நம்ம வேற எந்த லைவ்ல போய் எச்சா பேசக்கூடாதுங்கிறது. பேசினா அப்புறம் நம்ம லைவ் இருக்கிற வந்து வெளுத்துட்டு தான் போவாங்க.
ஆமா. ம்.
இது பேரு லைவ். ஆ ராணி ஏதோ சிரிச்சுட்டே இருக்காங்க. யா வாங்க ராணி. போதும் தம்பியா.
அப்புறம் கேக்கல கேக்கலன்னு சொல்றாங்க. ம்.
அப்பாக்கா ரொம்ப நன்றிக்கா. இதை மறக்கவே மாட்டேங்க்கா. நீ லைவ் போட்டா நான் வந்துடுறேன்க்கா. நான் வரல இவ்வளவு நாள் அதை சொல்றீங்க அப்படித்தானே? புரியுது புரியுது. நான் வந்துடுறேன், நீ கரெக்டாக ஆஜராயிரும். ஓகேங்களா? எவ்வளவு வேலை இருந்தாலும். எனக்கு கேக்கு சார், அவர் வேணும்னு சொல்றாரு. ஆனா சத்தியமா சாந்தி பேசுறது எனக்கு காதே கேட்கல.
நான் பேசுறது கேட்கலையா?
ஐயோ போச்சுடா.
அட பாவி!
ம்.
<laughs> அத மாட்டாம கேட்கல கேட்கலன்னு நான் அப்ப இருந்து கத்திட்டு இருக்கேன். கேக்குதா? கேக்குதா? நாலு நாலாவது தெருவுல இருந்து வந்து என்னைய எட்டி பார்த்துட்டு போறாங்க.
ப்ளூடூத் சிஸ்டர் கேக்குது.
ம்.
நான் ப்ளூடூத் போட்டுட்டு போட்டு மறந்துட்டேன். ஓப்பன்ல கேட்கல, ஓப்பன்ல கேட்கல பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயய்யோ! கடவுளே! ஐயோ! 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 ம்.
இப்ப என்ன பேர் ரெண்டு பேரும் பேசிட்டே கடுப்பு கிளப்பி இருக்குங்களாம்மா அத்தனை பேர்த்தையுமே.
எனக்கு மதுரை. ஐ ஆம் நிஷா. நிஷா. ம்.
பட் நான் உங்க லைவ் ப்ரோக்ராம் பார்த்துருக்கேன் நான்.
மதுரை.
நீங்க லைவ் போட்டிருக்கீங்க பார்த்துருக்கேன். பட் உள்ள வந்து பெருசா கமெண்ட் போட்டது இல்லைன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம்.
அந்த கோவம் தானே என்னை இப்படி சுத்தி சுத்தி அடிக்கிறீங்க.
ஓ!
ம்.
நிஷா சிஸ்டர் சூப்பரா பாடுவாங்க. கோல்டு மரம் ஏறி காமிங்க பார்க்கலாம்.
யாரு?
நிஷா சிஸ்டர் பெட்கேட் பெட்கேட் சிஸ்டர்.
அவங்க உங்களுக்கு தெரியுமா?
அவங்க லைவ் போயிருக்கேன். ம்.
சொல்லிருக்கலாம்ல ஒரு வார்த்தை. என்னை ஓ நீ சொல்லியிருக்க, நான் தான் புரியாத மாதிரி சுத்திட்டு இருக்கேனா?
ம்.
கோல்டு மரம் ஏறி காமிக்கிறதாமா? எவ்வளவு சேட்டைன்னு பாரு. டேய் இங்க வாடா. இவ என்னடா நினைச்சிட்டு இருக்காங்க? இது புடுறா.
நோ நோ, நான் எதார்த்தமா கேட்டேன் ப்ரோ. அவர் அப்படித்தான் சிஸ்டர். ஐயய்யோ! சொன்ன உடனே மறை <laughs>
தள்ளி போயிடா. ஏதாவது அன்றாட கூட.
ஐயய்யோ!
சரியா தெர்ல. ஏ தம்பி கரெக்ட்டா கரெக்ட்டா. ஏய் அவர காட்டு, அவரு மரம் ஏறும்போது காட்டு. Correct correct. இங்க யாரு குரங்கு மரம்.
கீழ காட்டாதடா. ம்.
எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. குரங்கு மரம் ஏறுது. பாடுங்க ப்ரோ.
தாத்தா, உன் சேனல் மானிடைசேஷன் ஆனதுக்கோசரம் என்னென்ன பண்ணி பாரு.
ஏய் தம்பி. ஆமா, மானிடேஷன் தராய்ங்க.
அக்கா.
ம். அவர காட்டு, அவர காட்டு.
இருங்க, இருங்க.
அவரு அவரு தெரியல.
இந்தா.
அவர கரெக்ட்டா காட்டு.
இருங்க.
ஐயே! கரெக்ட் கரெக்ட்டா கரெக்ட்டா.
ஆ நீ கரெக்டா தான் காட்டுவாங்க.
ஆ, ஆ கரெக்ட்டா விழுந்து கைய விழுந்து கைய கால உடைச்சுக்கிடாம.
பேக்கப் பண்றாங்க. ஆ. இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. மேல ஒரு வேலை இருக்கு.
ஐயய்யோ! கோப்பு உடைய போகுது.
இல்லங்க சாமிடா.
செம காமெடி போங்க இன்னைக்கு.
ஏய் இருடா
மரத்து மேல ஏறி லைவ் போட சொல்லுங்க. ஐயோ! எனக்கு நிஜமாவே சிரிக்க முடியல. வயிறு வலிக்குது. இனிமேல் டூகெதர்க்கு வரமாட்டாரு கோல்டு. லைவுக்கு வந்தது குத்தமாடா? என்னையெல்லாம் யாராவது மரம் ஏறுன்னு சொல்லிறாதீங்கப்பா. போதும், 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 போதும்.
இருங்க, இருங்க. கொஞ்சம் வேலை இருக்கு.
ஐயய்யோ! அதுக்கு மேல அங்க கொப்பு இல்ல. ஐயய்யோ! எப்பா விழுந்தா என்னோட லைவ் பொறுப்பு இல்லப்பா. நானெல்லாம் அதுக்கு பொறுப்பு இல்ல.
இழுக்கிறதா?
ஐயய்யோ! இறங்க தெரியலப்பா.
அது
யாராவது இறக்கி விடுங்கப்பா. ஐயய்யோ! விஷப்பரீட்சை. இப்படி ஒரு விஷப்பரீட்சை தேவையா? இன்னைக்கு ஹைலைட்டு கோல்டு. என்னால சிரிக்க முடியல. ஐயய்யோ! இறங்கிட்டாரு, இறங்கிட்டாரு.
ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னீங்க.
ஆ ஐஸ்கிரீம்.
ஏய் இருங்கடா.
ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னாராம் கேமரா புடிச்சா. <laughs>